நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன் பேசுகிறேன். நான் தான் உண்மையிலே அரசியலை வெட்டியாக பேசியிருக்கேன்னு நினச்சேன். ஆனால் அந்த உலகத்திலே வெட்டியான அரசியலை பல பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ ஒரு சில வீடியோ கிளிப்பில் பார்க்கும்போது நமக்கே புரிய வருது. இந்த நாட்டில் கழக உடன்பிறப்பாக இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். வர்றவன் போகிறவன்லாம் அவமானப்படுத்துகிறான். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? எவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியிலையும் கழகத்துக்காக முட்டு கொடுக்குறாங்க பாருங்கள். கழகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரும் திருடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் அதுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் வருது. நான் சொல்கிற ஒரு நம்பிக்கை இல்லையா? ஆண்டவரே அல்லேலூயா, சோதிக்கிறீங்க நீங்கள் என்ன. அந்த வீடியோ போட்டு விட்றேன் பாருங்கள்.
அதே போல ஸ்டாலினும் கருத்துல கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா அவர் கெட்டவர் இல்ல ஆண்டவரே, அவர் நல்லவர் தான் ஆண்டவரே. ஆனா அவர் கூட இருக்கிறவங்க அவர் மனதை கெடுக்கிறாங்க ஆண்டவரே, பணத்தாசையை கொடுக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா அந்த ஊழல் பண்றதுக்கான எண்ணங்களை நீங்க இன்னைக்கே நொறுக்கி போடுங்க ஆண்டவரே. அப்பா மீண்டும் மனம் திருந்தி அடிச்சு சேர்த்த சொத்துக்களை கூட ஆண்டவரே இந்த தமிழ்நாட்டுக்காக அப்பா எழுதி கொடுக்கிற அளவுக்கு அவருக்கு மனதை மாற்றுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. தொடர்ந்து ஆண்டவரே அவருக்கு நீண்ட ஆயுள கொடுங்கப்பா. அவங்க அப்பா தொண்ணூத்தி நாலு வயசு இருந்தது மாதிரி ஒரு நூத்தி அஞ்சு வயசு இருக்கணும் ஆண்டவரே. அப்பா அவருக்கு நல்ல உடல் சுகத்தை கொடுங்கப்பா. தொடர்ந்து ஒவ்வொரு arasiyal தலைவர்களையும் ஆசீர்வதிங்கப்பா. ஹல்லேலூயா. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
பார்த்தீங்களா? ஆண்டவரே அவர் ரொம்ப நல்லவர் ஆண்டவரே, அவருக்கு அந்த புத்தியை கொடுக்காதீங்க ஆண்டவரே. திருடிய சொத்துக்களெல்லாம் மக்களுக்கு எழுதி கொடுத்துருவார் ஆண்டவரே. அடே எங்கள் அப்பா, கழக உடன்பிறப்பாக இருக்கிறது எவ்வளவு மோசமான மனநிலை பார்த்தீங்களா? திருடன்னு தெரிஞ்சும் அதுக்கே ஓட்டு போடணும், திருடுறாங்கன்னு தெரிஞ்சும் அவங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டணும், திருடுறாங்கன்னு தெரிஞ்சும் அவர் சொத்தை எழுதி கொடுத்துருங்க, கொடுத்துட வச்சிருங்க ஆண்டவரே, மனம் திரும்ப வைங்க ஆண்டவரேன்னு சொல்லணும். என்ன கொடுமை சார் இதெல்லாம். அப்படியெல்லாம் பண்ணுறதா இருந்தால் அந்த உதயநாயக் வச்சிருக்கிற ஹம்மர்காரை எனக்கு எனக்கு எழுதி கொடுக்க சொல்லுங்கள். நான் ரொம்ப ஏழை ஆண்டவரே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் கேட்குறேன், ரொம்ப ஏழை நான். ஏன்னா உதயண்ணா வச்சிருக்கிற ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸில் ஒரு பத்து பர்சன்டேஜ் ஷேர் மட்டும் எனக்கு ஒதுக்கி கொடுக்க சொல்லுங்கள் ஆண்டவரே, போதும். தமிழ்நாட்டில் இவ்வளோ நாள் கொள்ளையடிச்சாலும் அங்கே வச்சுக்கிட்ட ஆண்டவரே, பத்து பர்சன்டேஜ் எனக்கு கொடுக்க சொல்லுங்கள், போதுங்க. நான் ரொம்ப கேட்கல. கொடுத்துருவாரா? என்னங்க நம்ம கேட்டால் கொடுக்க மாட்டார். அந்த கழக உடன்பிறப்பு அவருக்காக ஜெபித்திருக்கிறார், பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சிருக்கிறாரு, அவர் பேரில் கொடுப்பாரா பத்து பர்சன்டேஜை? கொடுக்க மாட்டார் இல்லையா? திருடுறாங்கன்னு தெரியுது, கொள்ளையடிக்கிறாங்கன்னு தெரியுது, தெரிஞ்சும் அதுக்கே ஓட்டு போடணும் ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுக்கிறதுக்காகனா எப்படா அவங்களெல்லாம் பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவர் மன்னிக்க போகிறாரு? நீங்கள் அந்த பைபிளை உறுதியாக உண்மையிலே படிக்கிறீங்களா? உண்மையிலே படிக்கிறீங்களா? பைபிளில் எங்கேயாவது திருடுங்க, கொலை செய்யுங்க, கொள்ளையடிங்கன்னு எழுதியிருக்குதா? இல்லை சாராயம் விற்றுட்டு போங்கன்னு எழுதியிருக்குதா? மது புகை பிடிங்கன்னு எழுதியிருக்குதா? அதை விற்பனை செய்கிற கட்சியோ ஆட்சியோ ஆதரிங்கன்னு எழுதியிருக்குதா? எங்கே எழுதியிருக்குது? எந்த இடத்துல எழுதியிருக்குது? ஒரே ஒரு கிறிஸ்தவர், ஆண்மை உள்ள கிறிஸ்தவர் ஒருத்தர் எனக்கு இதுக்கு உதாரணம் சொல்லுங்கள். எந்த இடத்துல வந்து இந்த மாதிரி மது குடிக்கிறது சரி, புகைப்பிடிக்கிறது சரி, திருடுறது சரி, இது எல்லாம் சரின்னு பைபிளில் எழுதியிருக்குன்னு ஒரு கிறிஸ்தவர் நிரூபிங்கப்பா என்கிட்ட. தயாராக இருக்கிறீங்களா? அப்புறம் என்ன புடலங்காய்க்கு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கூட்டணி வைக்கணும் அங்கே போயிட்டு.
அல்லேலூயா ஆண்டவரே ஆசீர்வதியுங்கிறது. நீங்கள் பண்ண பாவங்களெல்லாம் நேரடியாக இயேசு இறை தூதர் அவர் காலில் போய் உட்கார்ந்துருந்தாலும் ஆசீர்வதிக்க மாட்டார். உங்களால் நல்ல அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிற பிறருடைய முயற்சி தவிடுபொடியாகுது. ஏன்? மதச்சார்பு, மதச்சார்பற்ற கூட்டணி, மதச்சார்பற்ற கூட்டணி. எத்தனை நாளைக்கு இந்த வார்த்தையை சொல்லி ஏமாற்றுவீங்க? உங்களுக்கும் உங்கள் கடவுள் மேல் நம்பிக்கை இருக்குது, உங்களுடைய இறை தூதர் இயற்கையின் மேலே நம்பிக்கை இருக்குது, இயேசுவின் மேலே நம்பிக்கை இருக்குதுன்னு சொன்னால் அவர் எல்லாம் சரியாக தான் வழி நடத்துகிறார், சரியாக தான் செய்கிறாருன்னா அந்த பைபிள் சொன்னபடி நடக்கணுமா இல்லையா? நடக்கணுமா இல்லையா? இந்த உலகத்தில் தப்பு பண்ணிடுறது, பரலோகத்தில் போய் மன்னிச்சிருவாருங்கிறது எப்படி எப்படி மன்னிப்பார்? எந்த அதிகாரத்தில் இருக்குது? இந்த மாதிரி இந்த ஒரு உதயண்ணா கோடி கணக்கில் சொத்து சேர்த்துக்கலாம், பொன்முடியார் சொத்து சேர்த்துக்கலாம், இந்த பிணவரில் பணத்தை ஒழிச்சு வச்சுருந்தாங்களே அந்த மாதிரிலாம் சேர்த்து வச்சுக்கலான்னு. உங்களுக்கு மதச்சார்பு கூட்டங்களை மத கூட்டங்களை நடத்தி டிஜிஎஸ் பால்தநகரனாக இருக்கட்டும், மோகன் சி லாசரஸாக இருக்கட்டும், எத்தனை கோடி சொத்து சேர்த்துட்டாங்க, எத்தனை காலேஜ், எத்தனை ஸ்கூல், எத்தனை எத்தனை வியாபாரம் நடக்குதுங்க. ஒரு டிவி சேனலே ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க அவங்க. அதெல்லாம் என்னைக்கு கேட்க போகிறீங்க நீங்கள்? ஆண்டவரின் பேரில் நடக்கிற அட்டூழியங்களை கேட்குறதுக்கு யார் வர போகிறா? எனக்கு தசம பாகத்தை இந்த நாலு மூணு ஆரஞ்சு பழத்தை வச்சுருக்கிறீங்க, இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று போடவான்னு ஒரு பாதிரியார் போட்டார். நீ லட்சாதிபதி நானும் லட்சாதிபதி, நீ கோடீஸ்வரன் நானும் கோடீஸ்வரன் சொன்னார். ஏ, கடவுளின் வார்த்தைகளை எடுத்து சொல்கிறதுக்கு, பிரசங்கம் பண்ணுறதுக்கு பணம் வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது. பைபிள்ல இருக்குது. சர்ச்சில் வியாபாரம் பண்ணாதீங்கன்னு தான் இயேசு சர்ச்சிலேருந்து வெளியே வந்து சாட்டை எடுத்து அடித்து துரத்துறாரு அங்கே இருக்கிறவனுங்களை. நடந்துச்சா இல்லையா? அந்த வாசகங்கள் பைபிளில் இருக்குதா இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் சர்ச்சுக்குள்ளே பாதிரியார் இப்படி தான் சொல்கிறாரு. எவனும் கேட்கல, யாருமே அதுக்கு எதிராக குரல் கொடுக்கல. நாங்கள் தலித் கிறிஸ்தவர்கள், எங்களுக்கு தனி திருச்சபைகள் வைக்கிறாங்க, எங்களை பிஷப்பாக விடுறதில்ல. போராட்டம் பண்ணீங்களா இல்லையா? ஆதாரம் வேணுமா? நூற்றுக்கணக்கான செய்திகள் இணையதளங்கள் இருக்குது, கூகுளில் தேடுங்க, அத்தனை இருக்குது. போர்டு பிடிச்சி நிற்கிறது, எங்களுக்கு பிஷப் ஆகிற வாய்ப்பை கொடுங்கன்னு. நீங்கள் எந்த இடத்துக்கு போய் மதம் மாறினாலும் உங்களை கீழே தான் வச்சுருப்போம்னா யார் சரி செய்கிறது? யார் சரி செய்வா அந்த பிரச்சனைகளெல்லாம்? திருடன்னு தெரிஞ்சு போச்சு, அவனுக்கே ஓட்டு போடுறது. அவன் சாராயம் விற்றாலும் ஓட்டு போடுறது, மலைகளை குடஞ்சி விற்றாலும் ஓட்டு போடுறது, ஆற்று தண்ணீரை அள்ளி விற்றாலும் ஓட்டு போடுறது. என்ன செஞ்சாலும் அந்த கட்சிக்கு அந்த குடும்பத்துக்கே அந்த கொத்தடிமையாக இருப்போம்னா நீங்கள் இன்னும் சுதந்திரமே அடையலையே. நீங்கள் இன்னும் இவரை நம்ம கர்த்தரை நம்பவே இல்லையே, இயேசு கிறிஸ்து நம்பவே இல்லையே, நீங்கள் இன்னும் ஞானஸ்தானமே பெறலையே. என்னைக்கு நீங்கள் வெளிப்படைய போகிறீங்க? கிறிஸ்தவன்னு வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை பைபிளை தூக்கிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு உட்காந்துட்டு பிரசங்கம் கேட்டு வந்துட்டால் சரியாக போயிடுமா? வாக்களிக்கணும். நீங்கள் இருக்கிற தேசத்துக்கு மேலே உண்மையாக இருக்கணும். இயேசு கிறிஸ்து பைபிளில் சொல்கிறாரு, அவர் இருக்கிற அவர் பிறந்த இஸ்ரேலிய அந்த நம்ம அவரோட பிறந்த சமூகத்துக்கு உண்மையாக இருக்கிறாரு.
அவர் பிறந்த ஜூயிஸ் யூதருடைய சமூகத்துக்கு உண்மையாக இருக்கிறாரு. இறுதி வரைக்கும் நான் யூதர்களின் கடவுளேன்னு அவர் பேசுகிறாரு. அவர் பிறந்த சமூகத்துக்கு, அவர் பிறந்த மண்ணுக்கு உண்மையாக இருக்கிறாரு. அவரை வழிபடுற நீங்கள் உண்மையாக இருக்கிறீங்களா? உங்களுடைய நாட்டுக்கு உண்மையாக இருக்கிறீங்களா? எவன் எதை திருடிட்டு போனால் எனக்கு என்ன பரவாயில்லை, நான் ஞாயிற்றுக்கிழமை காலையில் சர்ச்சுக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே சோஸ்திரம் சொல்லிட்டு வந்தால் பாவங்கள்லாம் கழிஞ்சிருமா? எவனுக்குன்னா ஓட்டை போட்டு விட்டா எப்போ கழியும்? அவன் திருடுறான்னு தெரியுது, அவன் திருடுற பணத்தெல்லாம் மறுபடியும் மக்கள்கிட்ட ஒப்படைச்சிடணுமா? சரி, கடந்த முறை ஓட்டு போட்டிங்களே, அது எப்படி யோசிக்கணுமா இல்லையா? என்றைக்குமே யோசிக்க மாட்டோம். உங்கள் கழகத்துக்கு கொத்தடிமையாக தான் இருப்போம்னா சிக்கல் உங்கள்கிட்ட தான் இருக்குது. சிக்கல் உங்கள்கிட்ட தான் இருக்குது. மதம் அப்படிங்கிறது நம்மளை வழிநடத்துது அப்படின்னு நம்புறீங்க, இயேசு கிறிஸ்து உங்களை வழிநடத்துறாரு அப்படின்னு நம்புறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நம்பிக்கையின் பாத்திரத்திலே இருக்கணும். அந்த கட்சி அந்த மதமே இல்லைங்குது, கடவுளே இல்லைங்குது, அப்புறம் ஏன் அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறீங்க? நீங்கள் மதத்து ரீதியில் பார்த்தாலும் அந்த கட்சிக்கு ஓட்டு போட முடியாது, உங்கள் கடவுளை இல்லைன்னு சொல்கிறாங்க. சரிங்க, அவங்க மற்ற கடவுளை தான் சொல்கிறாங்க, இயேசு கிறிஸ்து அப்படி சொன்னதில்லைங்க ஒரு நாளும் அப்படின்னு சொன்னால் இந்த பைபிளில் எங்கேயாவது திருடலாம், கொலை செய்யலாம், கொள்ளையடிக்கலாம், ஆற்று மண்ணை அள்ளி திங்கலாம், விற்கலாம், வியாபாரம் பார்க்கலாம், மலையை உடச்சி பக்கத்து ஸ்டேட்டுக்கு அனுப்பலாம், பக்கத்து ஸ்டேட்லேருந்து கழிவு, குப்பை, மீன், இறைச்சி கழிவு எதை கொண்டு வந்தாலும் தமிழகத்தில் எல்கைக்குள்ளே கூட்டினாலும் பொத்திக்கிட்டு இருக்கணும்னு எங்கேயா எழுதியிருக்குதா? எங்கேயா எழுதியிருக்கா? இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்த யூதாசுக்கு என்ன தண்டனையோ அதே போல் சொந்த நாட்டை காட்டி ஓட்டு மூலமாக காட்டி கொடுத்த உங்களுக்கும் அதே தண்டனை தான் கொடுக்கப்படும் பரலோகத்தில். இதுதான் நிச்சயம், இதுதான் உண்மையான வார்த்தை. சத்தியமாக தான் நடக்க போகுது. நீங்கள் சொந்த நாட்டுக்கு உண்மையாக இல்லை, அப்புறம் எப்படி சொந்த வீட்டுக்கு உண்மையாக இருப்பீங்க? நீங்கள் திருடணும், கொலை செய்யணும், கொள்ளையடிக்கணுங்கிற மக்கள் நோக்கத்தில் இருக்கிறவனே மந்திரிகளாக்கி விட்டு சட்டசபைக்கு அழகு பார்த்துட்டு அப்புறம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்கள் ஊரில் ரோடு போடலை, எங்களுடைய அதிகாரிகளுக்கு நல்ல மனசை கொடுங்க, மாற்றத்தை கொடுங்க, அமைச்சர்களுக்கு நல்ல மனமாற்றத்தை கொடுங்க, எங்களோட ஊரில் பள்ளிக்கூடம் கட்டணும், எங்களோட ஊரில் அணைக்கட்டு கட்டணும்னு சொல்லி கர்த்தர்ட்ட வேணா அப்படி இருக்கும். கர்த்தர் தான் வாய்ப்பு கொடுத்துட்டாரு, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கும் விரல் நுனியிலே வாய்ப்பு கொடுத்துட்டாரு, ஓட்டை போட்டு ஒழுங்கான தேர்ந்தெடுறா வெண்ணைன்னு. நீங்கள் ஏன் தேர்ந்தெடுக்கல? தேர்ந்தெடுக்காமல் ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் வந்தவன் போன ஓட்டை போட்டு வச்சுட்டு இந்த நாட்டுக்காரனை தூக்கி வெளியே போட்டுறது. கேட்டால் மதம், ஒரு பக்கம் சாதி, கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டாலும் நாடாருக்கு தனி கல்லறை, களி தனி கல்லறை தோட்டம், தேவருக்கு தனி கல்லறை தோட்டம், கவுண்டருக்கு தனி கல்லறை தோட்டம், செட்டியாருக்கு தனி கல்லறை தோட்டம், பிள்ளைமாருக்கு தனி கல்லறை தோட்டம். அதிலே ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருந்தால் அவங்களுக்கு அந்த கல்லறை தோட்டத்தில் புதைக்கிறதுக்கு அனுமதி இல்லை. நடக்குதா இல்லை இந்த இந்தியாவில்? இல்லைன்னு மறுக்கிறீங்களா? எந்த பிஷப் என் கூட விவாதிக்க தயார்? எந்த ஃபாதிரியார் என் கூட விவாதிக்க தயார்? நான் ரெடி. உங்களோட பைபிளிலேருந்து எடுத்துகிட்டு வரும் வசனத்தை. நான் பைபிளை படிக்காமல் வர்றேன், உங்கள் முன்னாடி வந்து அதுக்கப்புறம் படித்து வர்றது விளக்கத்தை சொல்கிறேன். நீங்கள் எத்தனை வசனத்தை எத்தனை அதிகாரத்தை வேணாலும் என்கிட்ட நேரடியாக விவாதிக்கிறது எடுத்துகிட்டு வாங்க. எந்த இடத்துலையாவது இந்த மாதிரி சாதி பார்த்து தான் வந்து கல்லறை தோட்டங்கள் அமைக்கணும்னு பைபிளில் சொல்லியிருக்குதுன்னு ஒரு வசனத்தை சுட்டி காட்டிருங்க. நான் அந்த நிமிடத்தில் ஞானஸ்தானம் பெற்று உங்கள் மதத்துக்கு வந்துடுறேன்.
வாய்ப்பு இருக்குதா? ஒரு பாதிரியார் நிரூபிக்க முடியுமா? அதை வாய்ப்பு இல்லை. arasiyal தலைவர்கள் ஏன் பேச மாட்டாத? ஓட் பேங்க், வாக்கு arasiyal சதறி போயிடும் நம்பிக்கை. கிறிஸ்தவன் ஓட்டு போடாமல் போயிடக்கூடாது. அதான் நீ தான் திருடன் தான் ஓட்டு போட தெரிஞ்சு போச்சே. அப்புறமும் அரசியல்வாதிகள் தயங்குறாங்க. ஏன்? ஓட்டு போயிடும், மதத்தை எதிர்த்து பேசினா ஓட்டு போயிடும். சரி, அரசியல்வாதிகள் பேசாமல் இருக்கலாம், பொதுமக்களாக நாங்கள் பேசலாம்ல. நான் தான் தேர்தலில் நிற்க போகிறது இல்லையே, அப்புறம் தைரியமாக பேசலாம். நல்லவனை பார்த்து ஓட்டு போடுங்க. அதெல்லாம் விட முக்கியம், நீங்கள் நம்புகிற கடவுள், நீங்கள் நம்புகிற பைபிள், அதில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்குதான்னு தேடுங்க. கல்லறை தோட்டங்கள் எல்லா சாதிக்கும் தனித்தனியாக வைக்க சொல்லி இருக்குதா? செத்த பிறகு புணண்டாது. புணத்தை புதைக்கிறதுக்கு நாடாருக்கு தனி கல்லறை தோட்டம், தேவருக்கு தனி கல்லறை தோட்டம், கவுண்டருக்கு தனி கல்லறை தோட்டம்னு தமிழ்நாட்டில் இருக்குதா இல்லையா? என்னால் ஆதாரம் காமிக்க முடியும். பைபிளை படித்து ஞானஸ்தானம் பெற்று பாதிரியார் ஆனதுக்கு பிறகு கூட தலித்துகளுக்கு தனி சர்ச்சுன்னா அது எப்படி எப்படி ஏற்றுக்க முடியும்? அவங்கள பிஷப்பாக விடக்கூடாதுன்னா என்ன எப்படி ஏற்று எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்புறம் நீங்கள் ஞானஸ்தானம் ஒழுங்காக படி பெற்றுக்கலையே, அப்போ நீங்கள் ஒழுங்காக பைபிளை படிக்கலன்னு அர்த்தம். யூதர் இனத்தில் பிறந்த, இஸ்ரேலில் பிறந்த, யூதர் இனத்தில் பிறந்த கிறிஸ்தவ மதத்தில் அந்த உருவ அவர் உருவாக்கின இயேசு கிறிஸ்து உருவாக்கின மதம் உலகம் முழுமைக்கு விரிஞ்சு கிடக்கு. அப்படின்னா யூதனை தவிர எவனுமே பாதிரியாக முடியாது. நீங்கள் பாதிரியாராக இருக்கிறீங்க? பாதிரியார் அங்கேயோடவே ஒருத்தர் வந்து கருணாநிதியின் உருவில் நான் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறேன்னு பேசுகிறாரு. என்ன பண்ண முடிச்சு உங்களால்? பேராயர் சர்க்குணம் எந்த கிறிஸ்தவ அமைப்புகளாவது கண்டனம் தெரிவிச்சிங்களா? கண்டனம் தெரிவிச்சிங்களா? ஈழப்போர் நடந்து லட்சக்கணக்கான பேர் செத்து போனா, செத்து போனவர்களில் பல பேர் கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க. இங்கே இருக்கிற கிறிஸ்தவ அமைப்புகள் குரல் கொடுக்கலையே. சரி, பல ஆதங்கங்களும் உங்கள்கிட்ட கொட்டணும்னு நினைக்கிறேன். ஆனால் அத்தனையும் ஒரே வீடியோவில் சொல்லி உங்கள் மனதை புண்படுத்த விரும்பலை. நான் பேசின வார்த்தைகள் சில வார்த்தைகள் உங்கள் ஆழ்மனதை காயப்படுத்தியிருக்கோம், படுத்தணும். அதுக்கப்புறமாவது பைபிளை நீங்கள் ஒழுங்காக படிக்கணும். படிச்சுட்டு ஓட்டு போடுறதுக்கு முன்னே பைபிளை படிச்சுட்டு ஓட்டு போட போங்க. ஓட்டு போட்டு வந்து அதே பைபிளை படிங்க. நான் கரெக்டாக தான் ஓட்டு போட்டிருக்கேன் நான் கடவுள்கிட்ட கேளுங்க. அதுக்கப்புறம் தெரியும் நான் சொன்ன வார்த்தையினுடைய ஆழமும் அர்த்தமும். அடுத்த ஒரு பதிவில் உங்களை காயப்படுத்துறதுக்காக காத்திருக்கிறேன். நன்றி.